வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது ஒரு முக்கியமான நிகழ்வு. அதாவது என்னென்னா, வருஷத்துக்கு ஒரு முறை நிகழக்கூடிய குரு பெயர்ச்சி. எப்போவுமே இந்த பயிற்சிகளில் 3 பயிற்சிகளுக்கு இம்பார்ட்டன்ஸ் உண்டு. ஒன்று குரு பயிற்சி, இன்னொன்று சனி பயிற்சி, இன்னொன்று இந்த ராகு கேது பயிற்சிகள். இதில் குரு பயிற்சிங்கிறதுக்கு சுபமான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு பிளானட்லேயே 100% சுபமானவர் குரு. இவர் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாவது 1ஆம் தேதி, மே 1ஆம் தேதி பயிற்சியாகிறார். இவர் இருக்கக்கூடிய காலம் கிட்டத்தட்ட மே மாதம் 14ஆம் தேதி 2025 அது வரைக்கும் அவரை அந்த ரிஷபராசியில் சஞ்சாரம். இப்போது இதில் முக்கியமாக நம்ம என்ன பார்க்குறோன்னா, இந்த வாட்டி குரு மிக வேகமாக நகர்ந்து 1 டிகிரிலேருந்து 27 டிகிரிக்கு கிட்டத்தட்ட 9ஆம் தேதி அக்டோபருக்குள்ளே நகர்றார். ரொம்ப ஒரு வேகமான ஒரு மூமெண்ட் அது. 27 டிகிரிஸ் அவர் கவர் பண்ணுற காலம் பார்த்திங்கன்னா 110 நாள் தான். அவ்வளோ வேகமாக அவர் நகர்றது. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, ரிவர்ஸ் மூமெண்ட் வரும். அதாவது வக்கரகதின்னு சொல்கிறோம். இந்த வக்கரகதி கிட்டத்தட்ட ஜனவரி முடிய அந்த வக்கரகதியில் இருக்கார். அதுக்கப்புறம் நேர்கதியில் அவர் போய் மே 15 அவர் அடுத்த சைன், அதாவது மிதுன ராசிக்குள்ளே பிரவேசம் பண்ணுவார். இதுதான் அவருடைய மூமெண்ட்டாக இருக்குது. இப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம பார்க்குறோம் முக்கியமான ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இந்த குரு ஆரம்ப காலத்தில் அஸ்தமன அப்படின்ற ஒரு கணக்கு இருக்குது. அந்த அஸ்தமனம்ங்கிறது ஜூன் 2ஆம் தேதியிலேருந்து வெளிவருகிறார். அப்போ என்னென்னா, மே மாதத்தில் பெரும்பாலும் அந்த மாற்றத்திற்கான பலன்கள் உடனடியாக நிகழாமல் இருக்கலாம். ஆனால் ஜூன் மாதத்துலேருந்து அதனுடைய பலாபலன்கள் ஏற்படும். இப்பொழுது நாம் 12 ராசிகளுக்கு தொடர்ந்து பார்க்கலாம். மிதுன ராசி. மிதுன ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் குரு ஒரு விதத்தில் பாதகாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம்தான். 7ஆம் வீட்டுக்கும் 10ஆம் வீட்டுக்கும் உடையவர் இருக்கட்டுமே. ஆனால் இந்த குரு பார்க்கும் இடமெல்லாம் சிறப்பு. ரெண்டாவது, 7ஆம் வீடும் 10ஆம் வீடும் குறிப்பாக எதை பற்றி பேசுறதுன்னா, உங்கள் மனைவியை பற்றியும் பேசும், உங்களுடைய வேலையை பற்றியும் பேசும், கரியரை பற்றியும் பேசும். அதனால் இது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயந்தான் குரு. இப்போ இந்த குருவானவர் 11ஆம் வீட்டிலிருந்து 12ஆம் வீட்டுக்குள்ளே வர்றார். இப்போ அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் வீட்டுக்குடைய குரு 12ஆம் வீட்டுக்குள் நுழைகிறார் அப்படின்னு அர்த்தம். அப்போது 10 என்பது தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்துக்கு உடையவர் வந்து 12ஆம் வீட்டில் வர்றார் அப்படிங்கும்போது தொழிலில் சில மாற்றங்கள், வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகளை எல்லாம் பெருக்கி தரக்கூடிய ஒரு வகையில் அவர் உங்களுக்கு உதவியாக இருப்பார். அதே நேரத்தில் 7ஆம் வீட்டுக்கு அதிபதியானவர் 12ஆம் வீட்டில் வரார் அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ளே தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்டு. புதன்னாலே நிறையா பேசுவீங்க. அப்போ நீங்கள் பாட்டுக்கு ஏதாவது தொண தொண தொணன்னு பேசி பதிலுக்கு பதில் பேசி உங்கள் மனைவிக்கும் உங்களுக்கும் ஒரு சில பாதரேஷன்ஸ் எல்லாம் வரலாம். அதனால் இதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்கள். Don't make any unpleasant events. சில அன்பிளசன்ட் ஈவெண்ட்ஸ் நமக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் என்பது நிறைய இருக்கிறதால அதில் கொஞ்சம் கவனமாகவும் செயல்பட வேண்டியது அவசியம். அடுத்து இந்த மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இந்த குருவானவர் 12ஆம் வீட்டுக்குள்ளே வர்றார். அப்போ 12ஆம் வீட்டிலேருந்து அவர் பார்க்கக்கூடிய இடம் அப்படின்னா 4ஆம் வீடு, 6ஆம் வீடு, 8ஆம் வீடு. 4ஆம் வீடு என்று சொல்வது என்னென்னா சுபவிரயத்தை குறிக்கிறது. 4ன்னா நீங்கள் வாழக்கூடிய வீடு, அதில் பண்ணுற இன்டீரியர் டெக்கரேஷன், கார் வாங்குறீங்க, புதுசாக ஃப்ளாட் புக் பண்ணுறீங்க, அப்போ இதுக்கெல்லாம் பணம் வேணும். பேங்க்கில் தருவான் உங்களுக்குன்னு கூப்பிட்டு கொடுப்பான். இதுக்கெல்லாம் ஃபண்ட்ஸ் ரைஸ் பண்ண முடியும், சொந்தமாக வீடு வாங்க முடியும், சொந்தமாக கார் வாங்க முடியும். உங்களுடைய வசதிகளை பெருக்கிக் கொள்வதற்கான விஷயங்கள். அடுத்து பாருங்கள், அவர் 6ஆம் வீட்டை பார்க்குறார். 6 என்ன? கடன். அவன் கடன் கொடுக்கறதுக்குனே 10 பேர் அலைவான் அவங்கள சுற்றி. அதில் எது சிறந்த கடன்னு பார்த்து வாங்கலாம். நீங்கள் ஒன்றா கடன் வாங்குவது தவறுன்னு நம்ம சொன்னால் கூட சில நேரங்களில் வாங்க வேண்டியதாக இருக்குது. அப்போது எது சிறப்பான கடன்னு பார்த்து வாங்க. போய் கந்து வட்டிக்கெலாம் தயவு செஞ்சு வாங்கிடாதீங்க. அப்புறம் 8ஆம் வீட்டை பார்க்கிறார். 8ஆம் வீடு என்பது ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானம்னு பேர். அப்போ 8ஆம் வீட்டை குரு பார்க்கும்பொழுது மாங்கல்ய பலமோடு மட்டும் இல்லை, சில பேருக்கு மாங்கல்ய பாக்கியமும் ஏற்படும். அப்படி பார்த்தீங்கன்னா கல்யாணம், அந்த திருமணம் என்பது நிச்சயமாய் அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டால் இருக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா இந்த குரு சஞ்சாரிப்பது சுக்கிரனுடைய வீடு இல்லையா, அதனால் அதுக்கான வாய்ப்புகள்லாம் ஏற்படும். அதனால் உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தா ரொம்ப ஒரு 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 விசேஷமாக ஒரு காரியம் என்ன சொல்லலாம்னா, பல சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய காலமாக இருக்குது. ஆனால் இந்த சுபகாரியங்கள்ன்றது ஒரு பக்கம் சரி, இதனால் என் வரவு பிரமாதமாகிடுமா? வரவு பெருசாக ஆகும்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒரு வேளை வரவு பெருசானால் கூட அது அந்த செலவுகளுக்காக வரக்கூடிய வரவாக இருக்கும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு சுக்கிர தசை நடக்கும். அப்போது அது யோக தசையாக இருந்தால் அவன் ஆசைப்பட்ட படிப்பை அவன் படிக்க முடியும். அப்போ அவன் படிப்பு செலவுக்கு உங்களுக்கு பணம் வரும். அப்படி அது இன்டர்கனெக்ட் ஆகும் அந்த விஷயங்கள்லாம். அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த குருவினுடைய இந்த ஒரு 12ஆம் வீட்டு பிரவேசம் உங்களை பொறுத்த வரைக்கும் பல சுப நிகழ்வுகளை நடத்தி தரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. சுபமான சில செலவுகள்லாம் நிச்சயமாக ஏற்படும். நம்ம ஒரு செலவு பண்ணிட்டு ஐயோ இது போய் நடந்ததே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட மாட்டோம். இந்த செலவு நடந்ததுக்காக எனக்கு ரொம்ப சந்தோஷம், இது நடக்கலையேன்னு தான் எனக்கு வருத்தம். அப்படி சொல்லக்கூடிய செலவுகள் தான் இப்போ நடக்க போகிற செலவுகள்லாம். உங்களுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏற்கனவே வித்யாகாரகன் உங்களை ஆள் புதன். அப்போ வித்யாகாரகனுடைய கணக்கில் வந்து சுப விரயம்னா என்ன? நான் அப்பா நான் லண்டனில் போய் படிக்க போகிறேன் படி, இந்த மாதிரியான ஒரு சந்தோஷங்கள்லாம் எதிர்பாராத சந்தோஷங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். இதே நேரத்தில் இப்போ லோக்கல்லே இருக்கீங்க, இங்கேயே ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் தான் கேட்டு அது இதெல்லாம் சொல்கிறாங்க, ஐஐஎம் போகிறேன், இது போகிறேன், ஐஐடி போகிறேன், இதெல்லாம் நீங்கள் நினைக்கலாம். இதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு காலத்தை உருவாக்கி தருகிறது. நீட் எக்ஸாமில் பாஸ் பண்ணேன், ஏதோ ஒரு காலேஜில் எனக்கு சீட்டு வாங்க முடிகிறது, இதெல்லாம் நடக்கும். அதனால் ஸ்டூடெண்ட்ஸுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. ஏன்னா 4ஆம் இடம் என்பது ஒரு விதத்தில் கல்விஸ்தானம், அதெல்லாம் பார்க்குறார் அவர். அப்போ நீங்கள் எழுதுறதுக்கான மார்க்கை விட ஒரு 10% மார்க் கூடவே வாங்குவீங்க. அந்த அளவுக்கு திறமையாகவும் சந்தோஷமாகவும் செயல்படுவதால் பை அண்ட் லார்ஜ் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு பெரிய வருத்தங்கள்லாம் இல்லை, ரொம்ப சந்தோஷங்கள் தான். ஆனால் பெரிய லக்கி டேர்னிங் பாயிண்ட் எனக்கு வருமா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா அதை சொல்ல முடியல. அதான் லக்கி டேர்னிங் பாயிண்ட்னா என்ன? நான் ஒரு இடத்துல வேலை பார்த்துட்ருக்கேன், திடீர்னு டபுள் சம்பளத்தில் ஒருத்தன் வேலை கூப்பிட்றான், எனக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்பு வந்தது. அந்த மாதிரியான விஷயங்கள் வேணால் நடக்காமல் இருக்குமே தவிர பல சுபமான விஷயங்கள், சந்தோஷத்தை தரக்கூடிய நல்ல விஷயங்கள்லாம் நிச்சயமாக நடக்கிறது. அதே போல் இது எப்போ பிக்கப் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும், பெரிய வித்தியாசங்களை பார்க்க மாட்டீங்க. ஆனால் ஜூன்லேருந்து ஆகஸ்ட் 15 தேதி வரைக்கும் ரோஹிணி நட்சத்திரத்தில் அவர் போகக்கூடிய காலம். ரோஹிணி யார்? தனகாரகன், 2ஆம் வீட்டுக்கு உடையவன். அப்போ என்னாகும்? கையில் நல்ல பணப்புழக்கம், பணம் எதுக்கெல்லாம் நீங்கள் ரைஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கெல்லாம் நீங்கள் ரைஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு தன்மையை சொல்கிறது. கிட்டத்தட்ட இதே ஒரு நிலை எப்போ திரும்ப ஆரம்பிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதம், ஜனவரி மாதம், இந்த மாதத்துலேயும் அவர் வந்து அதே ரோஹிணி நட்சத்திரத்தில் போகிறதுனால பணப்புழக்கம் என்பது மிகும், ரொம்ப நல்லா இருக்கும். இப்போது அதே நேரத்தில் அவர் திரும்ப இன்னொரு நட்சத்திரம் யார்? மிருகஸ்ரீஷ நட்சத்திரம், அது செவ்வாயினுடைய நட்சத்திரம். அதில் அவர் வந்து சஞ்சாரிக்கக்கூடிய காலம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அது வந்து ஆகஸ்ட் 15 தேதியில நவம்பர் முடிய இருக்காருங்க. ஸோ இந்த ஒரு காலத்தில் வீடு புக் பண்ணுறது, வீடு, ஏன்னா 11ஆம் வீடு அது செவ்வாய் நட்சத்திரம், செவ்வாய் தான் வீடெல்லாம் கொடுக்கக்கூடியவர். அது மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் இது ரொம்ப உயர்ந்த ஒரு சமாச்சாரமாக இருக்கும். திரும்ப மார்ச், ஏப்ரல், மே 15 அது வரைக்கும் கண்டினியூஸாக ஒரு மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் டிரான்சிட் ஆகி வர்றார். அது ரொம்ப ரொம்ப நல்ல காலம் அவங்கள பொறுத்த வரைக்கும். ஏன்னா அவர் 6க்கும் 11க்கும் உடையவர். அப்போ நமக்கு பல விஷயங்களில் முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. இதில் ஒரே ஒரு விஷயம் நான் என்ன சொல்லுவேன்னா, செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் இந்த மாதத்துலலாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். என்னென்னா 6ஆம் வீட்டுக்கும் ஒரு அதிபதியாக இருக்கிற செவ்வாய் அவர் சாரத்தில் வர்றார். ஹெல்த்தில் ரொம்ப மோசமாக உங்களுக்கு ஹெல்த் இருந்த பட்சத்தில் இந்த காலகட்டத்தில் ஹெல்த்து கான்ஷியன்ஸோடு இருங்க. ஹெல்த்தில் ஏதாவது பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் கொஞ்சம் ஹெல்த்து கான்ஷியன்ஸோடு இருக்கும்போது எந்த பாதிப்பும் இல்லாமல் நல்லபடியாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு அமையவிருக்கிறது. பெரும்பாலான பலன்கள் சுபங்களையே சுட்டி காட்டுவதால் மனதுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை தரக்கூடிய நல்ல குரு பயிற்சியாகத்தான் இது உங்களுக்கு அமையவிருக்கிறது. நிறைய பேர் என்னை எப்படி காண்டாக்ட் பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. srirangam ravi 1, ஒன்றுன்னா ONE போடக்கூடாது, srirangam ravi 1ஆம் நம்பர். ஸோ srirangamravi1@gmail.com இந்த அட்ரஸ்க்கு எனக்கு என்ன மெயில் அனுப்பணுமோ உங்களுடைய குவேரிஸ் அனுப்புங்க. ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த குவேரிஸ் வந்து ஒன்லி ஃபார் அப்பாயின்மெண்ட்ஸ். அப்பாயின்மெண்ட்ஸுக்கான கட்டணமும் உண்டு. உங்களுடைய பிரச்சனைகளில் வந்து நான் கவனமாக பார்த்து உங்களுக்கு நான் இது பண்ணுறேன், பேசுகிறேன் உங்களோட. ஆனால் எல்லாமே இந்த டெலிஃபோன் மூலமான ஒரு டிஸ்கஷன்ஸாக தான் இருக்கும். ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம், அவசியம் உள்ளவர்கள் மட்டும் இதை உபயோகப்படுத்திங்க. வணக்கம்.